எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஜுவேரியா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் சுபு தொழ வீட்டை விட்டு சென்றார்கள். அப்பொழுது நான் தொழுகை விரிப்பில் அமர்ந்து தஸ்பீ ஓதிக்கொண்டு இருந்தேன். நபி அவர்கள் நடுப்பகலுக்கு சற்று முன் வீட்டுக்கு வந்தார்கள். அதே நிலையில் நான் அமர்ந்திருப்பதை கண்டதும், நான் உன்னை விட்டு சென்றதிலிருந்து அதே நிலையில்தான் அமர்ந்துள்ளீர்களா என்று கேட்டார்கள். ஆம் என்றேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள், நான் உன்னை விட்டு சென்ற பின் நான்கு வசனங்களை மூன்று முறைதான் ஓதினேன். அவற்றையும் நீ காலையிலிருந்து இதுவரை ஓதியதையும் எடை போட்டால் நான் ஓதியது நீர் ஓதியதை விட அதிக கனமுள்ளதாக இருக்கும் என்று கூறினார். அது மிகவும் சிறு வசனம், ஆனால் பெரிய நன்மையை அளிக்கும் என்று அவர் கூறியுள்ளார்கள். அந்த திக்ர் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிசா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத்தா கலிமாத்திஹி. அல்லாஹ்வை புகழ்வதுடன் தூய்மைப்படுத்துகிறேன். அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு, அவன் பொருத்தி கொள்ளும் அளவு, அவனது அரிஷின் சுமை அளவு, அவனது வார்த்தையின் மெய்யளவு என்று இந்த திக்கிரின் பொருள். இந்த திக்கிர் காலை தொழுதுவிட்டு மூன்று முறை, மாலை மக்ரிப் தொழுகை தொழுதுவிட்டு மூன்று முறை ஓதினாலே போதும், அதிக நன்மைகள் அடையலாம். நம் தேவைகள் நிறைவேற இந்த திக்கிரை நூறு முறையும் ஓதி வரலாம். காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை ஓதினாலே அதிகம் நன்மை உள்ள இந்த திக்கிர் நூறு முறை ஓதினால் எவ்வளவு நன்மை ஏற்படும். ஆகவே நம் அனைத்து கடன்களும் தீரும், துன்பம் கவலை எல்லாமே நீங்கும், வாழ்வாதாரத்துக்கு அனைத்து வசதிகளும் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் ஒரு திக்கிரை குறிப்பிட்டு கூறினால் அதில் அதிக நன்மை இருக்கும். பல ஹதீஸ்களிலும் இந்த திக்கிரை பற்றி கூறியுள்ளார்கள். இந்த திக்கிரை நாம் அனைவரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வாயாக யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். சுபான ரப்பிக்கே ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.